அவசரே படக்கூடாது. பொறுமையாக போனால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெருமையாக வாழலாம். அதே மாதிரி சிலவங்களுக்கு ஃப்ரெண்டை கொண்டு வில்லங்க இருக்கும், சிக்கல் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஃப்ரெண்டை கொண்டு லாபம் தான், நஷ்டம்லாம் ஒன்றும் காட்டல. ஏன்னா ஃப்ரெண்டுக்கிட்ட பணம் வாங்க முடியாது, பாசமாக இருப்பாங்க உங்கள் மேலே.
கரெக்ட்.
உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் நான் வரேன்டான்னு முதல் ஆள் வந்து நிற்பாங்க. அதனால் பழகலாம் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெற்றவங்க பெரியவங்க புத்தி சொன்னால் கேட்கணும். கேட்பீங்களா எப்படி?
இல்ல குபேரர் அத்தனை பைசா.
ஆ குபேந்தர் பாருங்க, ஆண்டவன் லட்சாதிபதியாக வாழ முடியாமல் போனாலும் நாலு பேர் மதிக்கிற அளவில் லட்சணமாக வாழ வேண்டிய பவர் உண்டு. மற்றபடி வேறு அபாயம் ஆபத்தெல்லாம் இல்லை. ஏன்னா எல்லாமே கடந்து நீங்கள் வந்துட்டீங்க. குறையில்லாமல் வாழ்வீங்க, கவலைப்படாது.
அடுத்து அடுத்ததாக அரவிந்தன்.
நீதான்.
உட்கார்.
இப்போ வயசு என்ன இருக்கும்?
வயசு இருபத்தி
இருபத்தி ஒரு வயசு மீனாட்சமா. அரவிந்தனுடைய ராசி நல்லா இருக்குமா? யோகா நல்லா இருக்கா? வாழ்க்கை உடல் ஆயுள் நல்லா இருக்கணும், வீடெல்லாம் மாறணும், வாழ்க்கையில் நல்ல நிம்மதி ஒரு பிரகாசம் ஒரு சந்தோஷம்லாம் கிடைக்கணும், நினைக்கிற காரியம் வெற்றி ஆகணும். பரவாயில்ல. அரவிந்தனுடைய ராசியில கல்லதிக்கு மண்டையில போட்டாலும் கல் உடைஞ்சாலும் மண்டை உடையாது. ஆயில் தான் உங்களுக்கு கெட்டியான ஆயில் தான். எத்தனை தடவை கீழே விழுந்து விழுந்து எழுந்தாலும் அவங்க உயிருக்கு மட்டும் எந்த
தலைவன் கரெக்டா சொல்லிட்டாராமான்னு.
மண்டையில கல்லு கரெக்டா விழுந்துருக்கு.
சேதமே வராது. உயிருக்கு வந்து எந்த சேதமும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி வந்து வெளிநாடு ராசி தான் நல்லா இருக்குது. வெளியில் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். வெளியிலன்றா அதனால ஜாலி பண்ணதுக்காக இல்லை, உழைக்க சம்பாதிக்க தேட ரெண்டு பணத்தை வந்து உண்டு பண்ணலாம். கண்ணை மூடி நீங்கள் போகலாம். நீங்கள் சொந்த சொந்தக்காரங்களை கொண்டு உதவி இல்லாமல் போனாலும் உபத்திரங்கள் இருக்காது. பட்டவன் எது நல்லதான் கெட்டதான் ஒன்றும் இல்லை. குடும்பத்தில் வந்து ஒரு கண்ணி இருக்குது. கண்ணினா உங்களுடைய அப்பா வழி, அம்மா வழியில் அப்பா வழியில் இருக்குது. அதே காசு கருத்துலாம் இல்லை, சாமி தான். மனசு தான் எடுத்து கும்பிட்டுக்காங்க. எந்த காரியத்தில் நீங்கள் செயல்பட்டாலும் சரி, பாஸ் ஆன பிறகு நீங்கள் வெளியில் சொல்லிக்காங்க. பாஸ் ஆகுது முன்னெல்லாம் நான் அதை செய்ய போகிறேன்னா அதை செய்ய போகிறேன்னு சொல்லாதீங்க. ஏன் சொல்லக்கூடாதுன்னா இப்போ உங்களுக்கு இருப்பது கிரகம்லாம் ஒன்றும் இல்லை, கண்டிஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஏகப்பட்டது இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை.
செயின் நிறைய போட்டுருக்காங்க அதுலயே.
அதை உங்கள் சொத்து பத்துக்கெல்லாம் கிடையாது தம்பி, சொத்து பத்துக்கெல்லாம் பொறாம இல்லை, உங்கள் மேலே தான் பொறாம. நல்லா ஓடுறான் சாடுறான், அவளை கேட்க மாட்டேங்க, நீட்டாக போகிறான் நீட்டாக வரான், அவனுக்கு என்ன ராஜா நேர்லேயே சொல்லிடுவான், உனக்கு என்னப்பா அவன் நேர்லேயே சொல்லிட்டு போயிடுவான். ஏன்னா அந்த அளவுக்கு திருஷ்டி இருக்குது. ஆனால் முடிஞ்சால் திருஷ்டியை தடை செய்யுங்க, குறையில்லாமல் இருப்பீங்க.
சரி.